அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். குர்ஆன்ல இருக்கிற ஒவ்வொரு வசனங்களும் சிறப்பான வசனங்கள் தான். இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சூறாக்களின் சிறப்புகளை பற்றி கொஞ்சம் அதிகமாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த சூறாவை ஓதுனா இவ்வளவு பலன், இதை நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி நடக்கும், மறுமையில் இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது சில சூறாக்களுக்கு. அந்த மாதிரி சிறப்பான சூறாக்களை நாம் டெய்லியும் எடுத்துட்டு ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்வாதாரம் பல மடங்கு உயரும். ஏன்னா நபி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க, இந்த சூறாவை ஓதுங்க, இது இவ்வளவு சிறப்பு சொல்லிட்டு அவர்களும் வழக்கமாக ஓதி வந்துள்ளார்கள். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளையும் ஓத சொல்லி அவர்களும் வழக்கமாக ஓதி வந்த ஒரு சூறாவை பற்றி தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். மிக சிறந்த சூறா இது, திரும்ப திரும்ப ஓதப்படும் சூறா இது. நிறைய பேர் இதை வழக்கமாக ஓதி வந்திருப்பீங்க, அதனால பார்க்காம கூட நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம். 29வது அத்தியாயத்தில் உள்ள முதல் சூறா இது. அதாவது சூரா முல்க், தபாரக்கல்லதி சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்களா? அந்த சூரா முல்கோட சிறப்பை பற்றி தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த சூறாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக டெய்லியும் நைட்டு ஓதி வந்திருக்காங்க. நாமும் டெய்லியும் நைட்டு இதை ஓதிட்டு வரும்போது நம்முடைய வாழ்வாதாரம் பல மடங்காக உயரும். வீட்டில் கஷ்டங்கள், வறுமை சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஏழ்மையான ஒரு நிலைமை இருக்கும். எவ்வளவு காசு வந்தாலும் அது செலவாகிட்டு போகும், பணமே வராமல் இருக்கலாம், வேலை எதுவுமே கிடைக்காம இருக்கலாம், நஷ்டம் மேலே நஷ்டமாக இருக்கலாம். இதை மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. வசதி இல்லாமல் ரொம்ப நொந்து போய் உக்காந்துருப்போம். அந்த மாதிரி பட்ட சூழ்நிலையில் இந்த சூறாவை நீங்கள் டெய்லியும் எடுத்து ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றத்தை காணலாம். அவ்வளவு சிறப்பு இருக்குது. இந்த உலகத்தோட முடியாது இந்த சூறாவை பொறுத்த வரைக்கும், மறுமையிலும் வரும் இது. பொதுவாக நாம் இங்கே குரான் ஓதுறோம் பார்த்தீங்களா? இந்த குரான் மறுமையில் நமக்காக அல்லாஹ்விடம் சிபாரிசு செய்யும். இது தெரிஞ்ச விஷயம். அதிலும் குறிப்பாக சூரா பக்ரா மற்றும் ஆல இம்ரான், இது அணி அணியாக அந்த மேகம் கூட்டங்களை போன்றும் அந்த பறவை கூட்டங்களை போன்றும் நமக்காக அல்லாஹ்விடத்தில் வந்து பரிந்துரை செய்யுமா. அதே மாதிரி சூரா முல்க், சூரா முல்கும் என்ன பண்ணோன்னா மறுமையில அல்லாஹ்விடம் பரிந்துரை செய்யும் நமக்காக. எது வரைக்கும்? நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் வரை அல்லாஹ்விடம் இது பரிந்துரை செய்யுமா. அவ்வளவு ஒரு சிறப்பு இருக்கு சூரா முல்கை நம்ம டெய்லியும் ஓதிட்டு வரும்போது.
மொத்தம் இதில் 30 வசனங்கள் இருக்குது. ரொம்ப பெரிய ஒரு விஷயம்லாம் இல்லை, டெய்லியும் ஈஸியாக நம்மளால் ஓத முடியும். இப்போ யாசின் சூறாலாம் ஓதுறீங்க பார்த்தீங்களா, யாசின் சூறாவை விட இந்த சூறா சின்னது தான். அந்த ஒரு சூறா அடிப்படையில் நீங்கள் இதையும் நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வரலாம். நிறைய பேர் டெய்லியும் யாசின் சூறா ஓதிட்டு வருவீங்க, அர் ரஹ்மான் ஓதிட்டு வருவீங்க, சூரா வாக்கியா, இந்த மாதிரி சூறாக்களை நீங்கள் ரிப்பீட்டடாக ஓதிட்டு வருவீங்க. அந்த ஒரு வரிசையில் சூரா முல்கியும் சேர்த்துக்குங்க. இன்ஷால்லா நிறைய பலன்களை காணலாம். இந்த சூறாவை பொறுத்த வரைக்கும் டெய்லியும் நைட்டு ஓதிட்டு வரும்போது இன்னொரு சிறப்பும் இருக்குது. கபருடைய வேதனையிலிருந்து அது பாதுகாக்கும். கபருடைய வேதனை சொல்லிட்டு சாதாரண விஷயம் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தையாத் இருப்பில் சில துவாக்களை நமக்கு கற்று தந்திருக்காங்க. அந்த துவாக்களை நீங்கள் தமிழில் எடுத்து நீங்கள் படித்து பாருங்கள். தஜ்ஜாலோட தீங்கிலிருந்து பாதுகாப்பு கேட்டிருப்போம். அதே போல் மண்ணறையின் வேதனை இதிலிருந்தும் பாதுகாப்பு கேட்டிருப்போம். இது மிக முக்கியமான விஷயமா இருக்கிறதால தான் நாம் தொழுகிற ஒவ்வொரு தொழுகையிலும் அத்தையாத் இருப்பில் இந்த மண்ணறை வேதனையிலிருந்து நாம் பாதுகாப்பு கேட்டுட்டு வரோம். நீங்கள் தெரியாமல் இத்தனை நாள் ஓதிட்டு இருப்பீங்க அந்த அத்தியாயத்தில் இருக்கிற துவாவை. இனி அந்த பொருளை எடுத்து நீங்கள் படித்து பாருங்கள். அந்த மண்ணறையின் வேதனை, அதாவது கபரோட வேதனையிலிருந்து நம்ம பாதுகாப்பு கேட்டுட்டு வரோம். சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அது தனக்கு வந்தால் தான் தெரியும், அனுபவிச்சாதான் தெரியும் சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நாமும் நிறைய நேரங்களை அதை உணர்ந்திருப்போம். மேலோட்டமாக பார்க்கும்போது தெரியாது சில பேரோடைய கஷ்டங்களை, ஆனால் நமக்கு அது வரும்போது தான் தெரியும் இது எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லிட்டு. ஆனால் இந்த கபரோட வேதனை மட்டும் நாம் அனுபவிச்சதில்லை. யார் மௌத்தாராங்களோ அவங்களுக்கு தான் தெரியும் அது எப்படிப்பட்ட வேதனை சொல்லிட்டு. நாம் அனுபவிக்காமலேயே அந்த வேதனை மிகவும் கொடியது சொல்லிட்டு ஒரு உணர்றோம்னா அது கபரோட வேதனை. ஹதீஸ்கள்லாம் படிச்சிருப்போம், எவ்வளவு பயங்கரமாக இருக்கும் சொல்லிட்டு. மண்ணு நெருக்கும், பாம்பு வரும், தேள் வரும், என்னென்னவோ நம்ம பார்க்குறோம். நிறைய பேர் இந்த மாதிரி நியூஸும் வந்துட்டுருக்கு, எத்தனையோ பேர் மௌத்தானவங்களுக்கு இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு சொல்லிட்டு. அந்த மாதிரி நேரங்களை நமக்கு எப்படி பயமாக இருக்கும், இன்னொரு பயமும் இருக்கும். ஏன்னா சின்ன ஒரு இருட்டுக்கே நம்ம பயப்படுறோம் கரண்ட்டு போயிடுச்சுன்னா. கபரோட வேதனையில 4 ஃபுல்லாக மூடிடுவாங்க, 4 செவுரு மாதிரி இருக்கும், அதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அந்த மண்ணில் ஒன்றுமே இருக்காது, லைட்டு கீட்டு எதுவுமே இருக்காது, பயங்கரமாக இருட்டாக இருக்கும். அந்த இருட்டில் நாம் மட்டும் தனியாக இருப்போம். அப்போ எவ்வளோ கொடுமையாக இருக்கும். நிறைய நேரங்களை இதை நீங்கள் நினச்சி பார்த்துருக்கலாம். இந்த கபரோட வேதனை வரும்போது இந்த ஒரு விஷயம் நிறைய பேர் மைண்டில் ஓடிட்டு இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம அனுபவிக்காமலேயே ஒரு விஷயத்தை பார்த்து பயப்படுறோம்னா அது கபரோட வேதனை. அப்படிப்பட்ட கபரோட வேதனையிலிருந்து இந்த சூறா ஓதுறதால அது நம்ம பாதுகாக்கும். இது ரொம்ப பெரிய விஷயம். யாருக்கு எப்போ மவுத்து வரோம் சொல்லிட்டு சொல்லவே முடியாது. இங்கே நம்ம நல்லா ஜாலியாக இருக்கிறோம், ஏசி போடுறோம், எல்லாமே அனுபவிக்கிறோம். ஆனால் கபரில் ஏசியும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, லைட் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனால் ஒரு ஏசி போட்டு ஒரு லைட்டு போட்டு ஒரு விஸ்தாரமாக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு சூழ்நிலையை சூரா முல்க் ஓதுறவங்களுக்கு ஏற்படுத்தும். அதாவது கபரை விசாலமாக்கும், நெருக்காது, நல்ல விசாலமாக நம்ம படுத்துட்டு இருப்போம், நல்ல ஒரு வெளிச்சமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். சூரா முல்க நம்ம டெய்லியே ஓதிட்டு வரும்போது அவ்வளவு சிறப்பு இருக்குது.
இந்த சூறாவுக்கு இன்னொரு பெயரும் இருக்குது, அல் மானியா அப்படின்னும் சொல்லுவாங்க. அதாவது பாதுகாக்கிற ஒரு காவலர் மாதிரி இந்த சூறா. இந்த சூறாவை யார் நைட்டு ஓதுறாங்களோ அவங்க ஒரு பாதுகாக்கிற ஒரு கேடயமாக அவங்களுக்கு அது இருக்கும். இதை ஓதுறவங்களுக்கு நல்லா இருப்பாங்க. அதாவது இதை டெய்லியும் நைட்டு ஓதுறவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்குது. அவ்வளவு சிறப்புகள் அடங்கியிருக்கு சூரா முல்க். அப்படி என்னதான் இந்த சூறால இருக்கு சொல்லிட்டு நாம் தெரிஞ்சுக்கணும்னா அதோட தஃப்சீரை நீங்கள் ஃபுல்லாக படிக்கும்போது தெரியும். நான் ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். சூரா முல்க் நமக்கு என்ன நினைவுபடுத்துதுன்னா, இந்த உலக வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் ஒரு சோதனை மட்டுமே அப்படின்னும் நமக்கு மரணம் வரும் என்பதையும் நினைவூட்டுகின்றது. அடுத்ததாக இந்த வாழ்க்கையில் நாம் செய்கிற நல்லது அப்படி இல்லைன்னா கெட்ட செயல்களுக்கு நாம் அனைவரும் பொறுப்பேற்க வேணும். நல்லது செஞ்சால் நல்லது, கெட்டது செஞ்சால் அதனோட பலனையும் அனுபவிக்கணும். அதையும் இதை உணர்த்துகின்றது. நியாய தீர்ப்பு நாள், அதாவது மறுமையில நியாய தீர்ப்பு நாள் சொல்லிட்டு ஒரு நாள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நாளில் நம்மளால் முடிஞ்ச அளவு நல்ல செயல்களுடன் நாம் தயாராகணும். அதை நாம் உணரணும். அந்த உணர்த்துகின்ற வரிகள் இந்த ஒரு சூறால இருக்குது, ஆழமாக பதிய வச்சிருக்கு. மேலும் இந்த சூரா முல்க் நமக்கு என்ன சொல்லி தருதுன்னா, எல்லா மக்களையும் சரியான பாதையில் தேர்ந்தெடுக்கணும். நாம் கரெக்டான அந்த பாதையை செலக்ட் பண்ணணும். நீதிக்காக பாடுபடணும். கெட்ட செயல்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு சோதனையில் வெற்றி பெற்று லாஸ்ட்டாக ஜன்னத்தில் நுழையணும். இதை தான் நம்மளை தூண்டுது இந்த சூரா முல்க். அதில் இருக்க ஒவ்வொரு வார்த்தைகளும் இதை தான் சொல்லுது. சூரா முல்கில் இருக்கிற மிக முக்கிய ஒரு விஷயம், அல்லாஹ் சுபானோ தஆலா அனைத்தையும் அறிந்தவன் அப்படின்னு வெளிச்சம் போட்டு காட்டுது. இந்த அத்தியாயம் எந்த ஒரு சூழ்நிலையில இறக்கப்பட்டதுன்னா, சில காஃபிர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தீங்கு செய்ய நினைக்கிறாங்க. முகமதுவின் கடவுளுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ரகசியமாக திட்டம் தீட்டுறாங்க. ஆனால் அல்லாஹ் சுபானோ தஆலா எல்லாத்தையும் அறிந்தவன். நீங்கள் ரகசியமாக பேசினாலும் அல்லது வெளிப்படையாக பேசினாலும் இதயத்தில் மறைந்துள்ளதை அவன் நிச்சயமாக அறிவான் சொல்லிட்டு இந்த வசனம் இறங்கியது. அல்லாஹ்வை பொறுத்தவரை அவன்தான் இந்த உலகத்தை படைச்சான், மனிதர்களையும் படைச்சது அவன்தான். அவனுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. அவன்கிட்ட ஒன்றுத்தையும் நாம மறைக்க முடியாது. எல்லாவற்றையும் அறிந்தவன் அவன் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த ஒரு அத்தியாயம் இறக்கப்பட்டது. ரொம்ப சிறப்பு இருக்கு இந்த அத்தியாயத்திற்கு. அதனால இனி வரும் ஒவ்வொரு நாளும் இந்த சூறாவை எடுத்து ஓதிக்கிங்க. குறிப்பாக இஷா தொழுகைக்கு பிறகு தூங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க எப்ப வேணாலும் ஓதிக்கலாம். உங்க வீட்டில் வச்சு ஓதி பாருங்க. வீட்டில் இருக்கிற யாராவது ஒருத்தராவது இந்த ஒரு சூறாவை ஓதிக்கிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் காணலாம். கணவன் அல்லது மனைவியெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஓதுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடி இந்த ஒரு சூறாவை ஓதுங்க சொல்லிட்டு. இந்த சூறாவை ஓதுறதால நம்முடைய வறுமை பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். கபரோட வேதனையிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும்.
மறுமையிலும் நமக்காக பரிந்துரை செய்யப்படும் சூறாக்களில் இதுவும் ஒன்று. இப்படி இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டுத்திலும் நமக்கு பலன் கிடைக்கும். இன்னொரு விஷயமும் இதில் அடங்கியிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டெய்லியும் ஓதிட்டு வந்திருக்காங்க. நாமும் டெய்லியும் ஓதிட்டு வரும்போது அவர்களின் சுன்னாவை ஃபாலோ பண்ணியிருக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு நன்மையும் நமக்கு வந்தடையும். அதனால இனி வரும் நாட்களில் இந்த ஒரு சூறாவை ஓதாமல் உங்கள் நாட்களை கழிக்க வேண்டாம். டெய்லியும் ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான பலனை நீங்கள் விரைவில் காணலாம். உங்களுக்கே தெரியும், இதை ஓத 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 உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் காண்பீங்க. உங்கள் வீட்டில் காண்பீங்க, உங்கள் வியாபாரத்தில் பரக்கத் ஏற்படும், உங்கள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே தீரும். ஒரு நிம்மதியான சந்தோஷமான ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நம்ம அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் சொல்லிட்டு நானும் உங்களுக்காக துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.